பெரிய சைஸ் prawn வச்சு ஒரு சூப்பரான கோல்டன் கிறிஸ்பி ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பெரிய சைஸ் prawn வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதில் வந்து தலை, உடம்புல உள்ள அந்த ஸ்கின்னெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாலில் உள்ளதை மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இதில் உள்ள வெயின் எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். பேக் சைடில் வந்து கத்தியை வச்சு அப்படி மேலேருந்து கீழே வர அப்படி கோடு போட்டிங்கன்னா அந்த வெயின் வந்து தெரியும். அதை வெளியே எடுத்து போட்டுறணும். இதை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். இதே மாதிரி எல்லா ப்ரானில் உள்ள வெயினையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லா ப்ரான்லையும் வெயினை வந்து எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு மஞ்சள் போட்டுட்டு இந்த ப்ரானை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ எல்லா ப்ரானும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து தட்டுனது சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு அஞ்சு பெரிய சைஸ் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லைன்னா கொத்தமல்லி பவுடரும் வத்தல் பொடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். இப்போ இது எல்லாம் நல்லா ப்ரானில் மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கை வச்சு பசைஞ்சு விடுங்க. மசாலா எல்லாம் அந்த prawn மேலே நல்லா கோட் ஆகணும். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அந்த ப்ரானில் வந்து நல்லா ஒட்டும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு தட்டில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். அது கூட கால் கப் அரிசி மாவு போடுறேன். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் உப்பு வத்தல் பொடி எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். நம்ம மசாலா தடவி வச்சுருக்க ஒரு ப்ரானை எடுத்துக்கோங்க. அதில் வந்து எல்லா பக்கமும் இந்த ரவை வந்து கோட்டாகணும். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா பரட்டி எடுங்க. இதே மாதிரி எல்லா ப்ரானையும் ரவை மிக்ஸில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கிடணும். ரவையில் பரட்டி எடுத்த prawn எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடானோடனே ப்ரானை வந்து ஒன்று ஒன்றா போடணும். இது வந்து நம்ம வால் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறதுனால ரொம்ப சுருண்டு வராது. நான் வந்து ஒரு ஆறு prawn தான் போட்டிருக்கேன். ஒரு சைடு வந்து நல்லா வெந்த உடனே நம்ம திருப்பி விட்டுறலாம். இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியும். இப்படி கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே பரட்டி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். வெந்த உடனே வெளியே எடுத்துடலாம். இப்போ prawn வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். கலரே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா ப்ரானையும் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம்.
எல்லா ப்ரானும் இப்போ பொரித்து ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டிருக்கறனால அந்த வாசமும் இருக்கும், சூப்பராக இருக்கும். வால் வந்து எடுக்காமல் வச்சுருக்கறனால நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அந்த வாலை பிடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.